கர்த்தருடைய பரிசுத்தமான பெயருக்கு புகழ் உண்டாவதாக, மகிமை உண்டாவதாக. நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். சீமோன் பேதுருக்கு வந்து வேலைலாம் இல்லை. அதுக்கப்புறம் இயேசு பின்னாடி சுற்றினவங்க பாவம், இயேசு வந்து அவங்க வந்து சிலுவையில் அரைஞ்சி இறந்து அவங்க மூணாவது நாள் உயிரோடு எழுந்துட்டாங்க. ஆனால் கூட ஏ சீமோன் பேதுருக்கு புரியல, அவ்வளோதான் போல், நம்ம இயேசுவோடு எல்லா சேவையும் செய்து முடிச்சிட்டோம், நம்ம திரும்பவும் மீன் பிடிக்கிறதுக்கு தான் போகணும் போல் அப்படின்னு அவன் நினச்சிக்கிட்டான். அவ்வளோதான், இயேசு இதுக்கு மேலே நம்மளுக்கு உதவி செய்ய மாட்டார், நம்மளை பயன்படுத்த மாட்டார் அப்படி தான் நினச்சான். உடனே என்ன பண்ணான்னா, நான் மீன் பிடிக்க போகிறேன், உடனே ஒரு முடிவு எடுக்கிறான். அவ்வளோதான், இதுக்கு மேலே இயேசு என்னை பயன்படுத்த மாட்டார் அப்படின்னு அப்படி அவனுடைய எண்ணம். அப்போ வந்து தோமா, ஓகே நானும் வரேன், நம்ம சென்னைக்கு வந்தாங்களே சென்ட் தாமஸ் மவுண்ட்டு, அந்த தோமா, அந்த சீடர், நானும் வரேன் மீன் பிடிக்க. நாத்தான்வேல், அந்த கலிலேயா நாட்டில் உள்ள கானா ஊரை சேர்ந்தவங்க அவங்க, அந்த ஒரு சீடன், நானும் வரேன் அப்படின்றாங்க. செபதேயுவின் குமாரன் யாக்கோபும் யோவானும் நானும் வரேன்றாங்க. இன்னும் ரெண்டு சீடர்களும் நாங்களும் வரோம்னு சொல்லிட்டு மொத்தம் ஏழு பேர் மீன் பிடிக்க போகிறாங்கங்க. அவ்வளோதான், நம்மளுடைய எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு, ஏசு இனிமே பயன்படுத்த மாட்டார், நாம மீன் பிடிக்க போயிடணும், அவ்வளோதான் அப்படின்னு நம்ம லீடர் பேதுருவை இன்னும் வச்சு அவங்க வந்து அவங்கள ரோல் மாடலாக வச்சுட்டு போகிறாங்க. திபேரியா கடற்கரைக்கிட்ட போகிறாங்க. நைட் ஃபுல்லாக மீன் பிடிக்க ட்ரை பண்ணுறாங்க, மீன் கிடைக்கல. காலையில் விடியற்காலை இயேசு கரையில் நிற்கிறாரு. அவங்க இயேசுதான்னு அறியல, கரையில் யாரோ ஒருத்தர் நிற்கிறாரு, திபேரியா கடற்கரை யாரு இல்லை நினச்சிக்கிட்டாங்க. இயேசு என்னன்னு சொன்ன கேட்டாங்கன்னா, அங்கேருந்து கடற்கரையிலேருந்து கேட்குறாங்க, பிள்ளைகளே புசிக்கிறதுக்கு ஏதாவது இரு வச்சுருக்கீங்களா? தெரியும் இந்த பிள்ளைங்க பாவம், இந்த ஏழு சீடர்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லாதனால தான் இங்கே வந்து நிற்கிறாங்க, மீன் பிடிச்சாவது சாப்பிடுவோன்னு. மொத்த நாலு சீடர்கள் இல்லை பார்த்தீங்களா, ஏழு சீடர்கள் தான் இங்கே இருந்தாங்க. மொத்த நாலு பேர் எங்கே போனாங்க தெரியல. அவங்க கொஞ்சம் வீட்டில் ரிச்சு போல், பணக்காரங்க போல். புசிக்கிறதுக்கு ஏதாவது வச்சுருக்கீங்களா, ஏதாவது வச்சுருக்கீங்களான்னு கேட்குறாங்க. உடனே ஒன்றுமே இல்லை எங்ககிட்ட அப்படின்னு. உடனே படகுல நீங்கள் வலையை வந்து கொஞ்சம் வலது பக்கம் போடுங்கப்பா அப்படின்னு கரையிலேருந்தே சொல்கிறாங்க. அது வரைக்கும் ஏசுன்னு அவங்களுக்கு புரியல. வலது பக்கம் போட்ட உடனே திரளான மீன், எக்காச்சக்கம் மீன், பெரிய பெரிய மீனாக மாட்டிக்கிச்சு. அப்போ தான் யோவான் சொல்கிறான், ஏ அது கத்தர், அங்கே கரையில் வந்து நிற்கிறவர் கத்தர், அந்த குரல் யார் இது தெரியுதா, அவர் யாருன்னு தெரியுதா, உயிர் தெழுந்த இயேசு, அவர் கர்த்தர் அப்படின்னு யோவான் சொல்கிறான். பேதுரு வந்து அப்போ ட்ரெஸ்ஸே போடாமல் இருந்தான். உடனே மேலே ஒரு சட்டை வச்சுருந்தான், அந்த சட்டையை எடுத்து கட்டிட்டு கடலில் குதிச்சிட்டான்.
ஐயோ நம்ம இயேசு முன்னாடி இப்படி நிற்கிறத பார்த்தோன்னா அவ்வளோதான் அப்படின்னு கடகடன்னு கீழே குதிச்சிட்டான் தண்ணியில். மற்ற சீடர்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா, கரை இரநூறு முழம் தூரத்தில் இருந்துச்சு திபேரியா கடற்கரை. இழுத்துட்டே வந்தாங்க மீனை, இழுத்துட்டே வந்தாங்க கரையில். கறி நெருப்பு போட்டு வச்சுருந்தார் இயேசு வந்து பாவம் அவர் வந்து இவங்க வந்து சீடர்களை கைவிடலை, கறி நெருப்பு போட்டு வச்சுருக்காரு. பாவம் இந்த பிள்ளைங்க சாப்பிடல, அதுக்கு தான் மீன் பிடிக்க போயிருக்காங்க. கறி நெருப்பு போட்டு மீனும் வச்சுருந்தாரு, அப்பத்தையும் வச்சுருந்தாரு. அதுதான் நம்ம இயேசு. ஞாபகம் வச்சுக்கோங்க. எனக்காக எதுவும் ஆயத்தம் பண்ணல அப்படின்னு எத்தனை பேர் சொல்கிறீங்க? ஆயத்தம் பண்ணி வச்சிருந்து வச்சிருக்காரு பாருங்க. ஏழு சீடர்கள் சாப்பிடலன்னு தெரியும், அவங்க வந்து ரெடி பண்ணி சாப்பிட்றதுக்கு நேரம் ஆகும். அப்பம் மீன் கறி நெருப்பு எல்லாம் போட்டு வச்சிருக்காரு. நம்ம தேவன் அப்படிதாங்க. ஏதோ ஏனோ தானோ நினைக்காதீங்க, உங்களுக்காக எல்லாம் ஆயத்தமாக்கப்பட்டிருக்குது. ஓகேங்களா? ஒன்றுமே இல்லாமல் இருக்குதே நினைக்காதீங்க, தேவன் ஆயத்தமாக்கி வச்சிருக்காரு. உடனே ஏசு என்ன சொன்னாங்கன்னா, பிடிச்ச மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்குல்ல அதை எடுத்துட்டு வாங்க அப்படின்னோடனே உடனே பேதுரு, மொத்தம் நூற்றி ஐம்பத்தி மூணு மீன் இருந்துச்சு, பெரிய பெரிய மீன் இருந்துச்சு. ஆனாலும் அந்த வலை வந்து கிளியில, அதை இழுத்துட்டு வந்தான் பேதுரு. உடனே ஏசு கூப்பிட்றாங்க எல்லாத்தையும். பாவம்லாம் அந்த பிள்ளைங்க ஏழு சீடர்கள், மற்ற நாலு சீடர்கள் நல்லா இருந்திருப்பாங்க போல். அவங்க அம்மா அப்பா வீட்டுக்கு போயிட்டாங்களா அல்லது மனைவிகளை பார்க்க போயிட்டாங்களா தெரியல. வாங்க சாப்பிடுங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க. உடனே கர்த்தர்னு தெரியும், யோவான் சொல்லிட்டான் அவர் கர்த்தர் அப்படின்னு சொல்லிட்டான், ஏசுன்னு சொல்லிட்டான். நீங்கள் யாருன்னு கேட்கல, ஏழு பேரும் நீங்கள் யாருன்னு கேட்கல. அப்பத்தையும் கொடுத்தாரு, மீனையும் கொடுத்தாரு, நல்லா சாப்பாடு போட்டார். இது மூணாவது தரிசனம். உயிர் தெழுந்த அவரை மூன்றாவது தடவை இவங்க பார்க்குறாங்க. உடனே கேட்குறாரு நம்ம சீமோன் பேதுருவை பார்த்து கேட்டார், என்னப்பா யோனாவுடைய பையன் சீமோனே, எல்லாத்துலேயும் பார்க்கிலும் என்ன நீ நேசிக்கிறியா? இவங்க எல்லாரையும் பார்க்கிலும் என்ன நீ நேசிக்கிறாயா அப்படின்னு பார்த்து பேதுருவை பார்த்து கேட்டாங்க. நீ என்னிடத்தில் அன்பு கூறுகிறாயா? ஆம், உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர். உடனே இயேசு என்ன சொன்னாங்கன்னா, என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக அப்படின்னாங்க. திரும்பவும் இயேசு கேட்டாங்க, இவர்கள் எல்லாரை காட்டிலும் நீ என்னிடத்தில் அன்பு கூறுகிறாயா? யோனாவுடைய பையனாகிய சீமோனே, இவர்கள் எல்லாரை காட்டிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பு கூறுகிறாயா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் நான் ரொம்ப அவங்கள நேசிக்கிறேன், ஆடுகளை மேய்ப்பாயாக அப்படின்னு சொன்னாங்க. மூணாவது தடவையும் அவங்க கேட்டாங்க. இயேசு மூணாவது தடவையும் கேட்குறாங்க, சீமோனே இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்துல அன்பு கூறுகிறாயா அப்படின்னு கேட்கும்போது பேதுருக்கு புரிஞ்சிருச்சு. மூணு தடவை நம்ம இயேசுவை யாருன்னு தெரியாது சொன்னோம்ல, மறுதளிச்சோம்ல, அதுக்கு தான் இவர் வந்து குத்தி காமிக்கிறாரு. இயேசு நல்லா குத்தி காமிக்கிறாரு. நம்மளுடைய பாவங்களை அவர் குத்தி காமிப்பாருங்க. அது இரவு நேரங்கள்ல தான் நம்மளுடைய பாவங்களை வெட்ட வெளிச்சமாக நம்ம மனசுல போட்டுருவார். நீ செய்தது தப்பு தான் அப்படின்னு கரெக்டாக ஏற்றி விட்டுருவார். இவ்வளோ அழகாக குத்தி விட்றாரு பாருங்க. செமையாக குத்தி நறுக்கு நறுக்குன்னு மூணாவது தடவையும் கேட்குறார். உடனே துக்கப்பட்டு, நீங்கள் எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் உங்களுக்கு என்னுடைய நிலைமை என்னன்னு தெரியும் அப்படின்னு கவலைப்படுறான். உடனே ஆடுகளை மேய்ப்பாயாக அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவனுக்கு ரொம்ப கவலை, நான் வந்து இயேசுவுக்காக உயிரை விடுவேன் உயிரை விடுவேன்னு எல்லாரும் முன்னாடியும் ஓவராக சீன் போட்டான். இயேசு வந்து சிலுவை அந்த தண்டனை வாங்குறதுக்கு முன்னாடி அது வேற அவனுக்கு தலை குனிவு. உடனே இயேசு என்ன சொல்கிறாங்க, ஒரு தீர்க்கதரிசனம் சொல்கிறாங்க. அவன் அந்த கவலையில் இருக்கும்போது, நீ இள வயதில் நீ என்னென்ன ட்ரெஸ் போடணுமோ போட்டுட்டு சுற்றிட்டு இருக்க, இப்போ என்ன வேணால் ஜாலியாக சுற்றிட்டு இருக்க இப்போ, ஆனால் நீ வந்து நல்லா நடந்து இப்போ திரிகிறாய். ஆனால் நம்ம பேதுரு இஷ்டத்துக்கு மீன் பிடிக்க போகிறாங்க, ஜாலியாக சுற்றிட்டு இருக்காங்க, நினச்ச இடத்துக்குலாம் போனாங்க. ஆனால் முதிர் வயதில் வயசான காலம் வரும்போது உனக்கு பிடிக்காத இடத்துல உன்னை உன் உன்னுடைய வயசான காலத்தில் வேற யாரும் உனக்கு ட்ரெஸ் போட்டு கூட்டிகிட்டு போவாங்க அப்படின்னு இயேசு சொல்கிறாங்க. அதாவது அந்த மரணம், அவன் வந்து இரத்த சாட்சியாய் மரிப்பான் அப்படின்னு, என்னை மரணம் கொண்டு மகிமைப்படுத்துவான் அப்படின்னு அவனுக்கு சொல்லிடுறாரு. ரொம்ப சந்தோஷம் பேதுருக்கு. ஏன்னா அதை தான் அவன் எதிர்பார்த்தான். சாவணும்னு சொன்னான். ஆனால் அன்னைக்கு வந்து அவனுக்கு தைரியம் இல்லை, கோழையாக பின்வாங்கினான். மூணு தடவை பின்வாங்கினான். அதுக்கப்புறம் இயேசு சொன்ன தீர்க்கதரிசனம் சொன்னோடனே ரொம்ப சந்தோஷம். அவ்வளோதான். என்ன சொன்னா, அப்போனா யோவானுக்கு என்ன வச்சுருக்கீங்க, யோவான் இவன் காரியம் என்ன, யோவான் பற்றி ஏதாவது சொல்வாரா அப்படின்னு கேட்கும்போது இயேசு என்ன தெரியுமா சொன்னாங்க, நான் வருமளவும் இவன் இருக்க சித்தமானால் உனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே அதை வச்சுட்டு இயேசு சொன்ன இந்த இந்த டைலாக்கை வச்சுக்கிட்டு எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஓ, யோவான் வந்து சாகவே மாட்டான் போல, இங்கே தான் இருப்பான் போல, பூமியில் உயிரோடையே இருப்பான் போல அப்படின்னு பேசிக்கிட்டாங்களாம். அப்போ இந்த யோவான், இந்த புத்தகத்தை எழுதினவங்க அந்த சீடர் யோவான் தான். அவங்க சொல்கிறாங்க, இயேசு நிறைய அற்புதங்களை செய்தாங்க, அதை எழுதணுன்னா உலகத்தில் புக் நான் எழுத வேண்டிய அந்த புக்கு பத்தாது, எழுதிக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ எழுதியிருக்காங்க, அவ்வளோ பண்ணியிருக்காங்க, ஆனால் நான் கொஞ்சம் தான் எடுத்து எழுதுகிறேன் அப்படின்னு நம்ம யோவான் அவங்க சீடர் எழுதியிருக்காங்க.
நம்ம வந்து நாளைக்கு வேற ஒரு புத்தகத்தை பார்க்கலாம். பைபிளில் உள்ள வேற ஒரு புத்தகத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.